பெரிய சப்போர்ட் இல்லை, இப்படிலாம் இருக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பெண்களா, கல்லூரி மாணவிகளா, சின்ன சின்ன பிள்ளைங்களா பார்த்து பழகி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டு போலியா நிறைய பேரை, கிட்டத்தட்ட இருபது பெண்கள் அந்த மாதிரி ஏமாத்திருக்கிறதா இப்ப இந்த பாதிக்கப்பட்ட மாணவியை சொல்லியிருக்கிறாங்க. திமுகவோட முக்கிய தலைவர்களுக்கு இவங்களை சப்ளை பண்றாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒய்ஃபையே, ஒரு கல்யாணம் பண்ணவனுக்கு இது என் ஒய்ஃபு, உயிரை கொடுத்தாவது அவளை காப்பாற்றணும், அவளோட கண்ணியத்தை காப்பாற்றணுங்கிற உணர்வு இருக்கும். இவன் பல கல்யாணம். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கார்ல, அவர் பெரிய வீரன் மாதிரி பேசுவாரு, அத்தனையும் பொய், அத்தனையும் மோசம். udhayanithi யோட ரசிகர் மன்ற தலைவர் தானே, அப்புறம் எப்படி இருப்பாரு? போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் எடுக்கணும்ல. அவன் திமுக நிர்வாகிங்கிற ஒரே காரணத்துக்காக போலீஸ் வந்துட்டு கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேங்குதுன்னா என்ன அர்த்தம்? லேடி போலீஸை வந்துட்டு என்னன்னாலும் பண்ணலாம். அப்ப நீங்க என்னன்னாலும் பண்ணலாம், உங்களை கேட்க யாருமே இல்லை. தமிழக மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கே ஓட்டு போட நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க ஆதவ அர்ஜுனா பேசுறத பாருங்க, ஒரு கிளாரிட்டி இருக்காது, என்னென்னமே பேசுவார். நிர்மல்குமார் பக பக அப்படிம்பார். இவங்களெல்லாம் நீங்க வந்துட்டு மீடியால விட்டு உங்க கட்சியில பெரிய தலைவர்களை போல நீங்க ஒரு ஒரு பிம்பத்தை, இமேஜை காமிக்கிறீங்களே, அப்போ நீங்க எப்படிப்பட்ட ஆளுமைங்கிறது நல்லா தெரியுது விஜய்.
சார், தமிழகத்துல திமுக நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களை பாலியல் வன்கொடுமை சீண்டல்ல பின்புலத்திலிருந்து இயக்கி வருது, வெளியில வருது சார். இப்போ கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அரக்கோணத்தில் நடைபெற்ற ஒரு செயலில் கூட பார்க்க முடியுது. அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர் பிஆர் அவர்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெண்களை வந்துட்டு லிங்க் பண்ணக்கூடிய ஈடுபட்ட செயல்கள்லாம் பார்க்க முடியுது சார். இப்போ மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க. சரியான இங்கே சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்காக நடவடிக்கைன்றது இல்லாமல் ஒரு தீர்வுனால தான் இந்த மாதிரியான அதிகமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை தமிழகத்தில் அதிகரிக்கிறதா சார்?
இல்ல ரெண்டு விஷயம் இருக்குங்க. முதல்ல இந்த திமுக வரலாறு ஒண்ணு, அவங்களோட இந்த மறைக்கப்பட்ட வரலாறு எல்லாத்தையும் வனவாசங்கிற புத்தகத்துல கவிஞர் கண்ணதாசன் மிக தெளிவா எடுத்துரைத்திருக்கிறார். திமுகவோட சாதாரண நிர்வாகி இல்லைங்க, திமுகவோட முக்கிய தலைவர்களே பெண்கள் விஷயத்துல, ஒழுக்கம் சார்ந்த விஷயத்துல அவ்வளவு மோசமா நடந்துகிட்டாங்கன்னு சொல்லி கவிஞர் கண்ணதாசன் அவர்கள், அவர் இப்ப திமுக இருந்தார், திமுகவில் அவர் இருந்த காலகட்டத்தை தான் அவர் வனவாசம்னு சொல்றார். வனவாசம்டா, அது ஒரு காடு மாதிரி மோசமான காடு, அதுல போய் நான் இருந்துட்டேனே அப்படின்னு ஃபீல் பண்றார். அவர் கூட இருந்து முக்கிய தலைவர்கள் கூட பழகி இவனெல்லாம் இவ்வளவு மோசமான ஆளுங்கிறத தமிழக மக்களுக்கு பதிவு பண்ணிட்டு போயிருக்காரு. அது ஒரு வரலாற்று ஆவணம். அந்த வரலாற்று, அந்த வனவாச வரலாறு தொடர்ந்து வந்துட்டு இப்ப வந்துகிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில தான் திமுக இருக்கக்கூடிய பல நிர்வாகிகள் பெண்கள் விஷயத்துல ரொம்ப மோசமா நடந்துக்கிறான். பாருங்க எவ்வளவு கொடுமைங்க. ஒரு லேடி போலீஸே திமுக காரை இடுப்பு பிடிச்சுக்கிறாங்க. யூனிஃபார்முக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு பாத்தீங்களா? ஒரு போலீஸே தப்பு செஞ்சா கூட நமக்கு யூனிஃபார்ம் போட்டா உன் யூனிஃபார்மை நான் மதிக்கிறேன் அப்படி சொல்லுவோம். பெருசா வந்துட்டு அவங்களை எதிர்த்து பேச மாட்டோம், சண்டை போட மாட்டோம். ஏன்னா we respect the uniform. அப்படி யூனிஃபார்ம்ல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை, ஒரு சகோதரிய பாலியல் சீண்டல் கொடுத்திருக்கிறான் ஒரு திமுக காரன். என்ன பண்ணிருக்கிறாங்க? ஒண்ணுமே இல்லை, அப்படியே போச்சு. வேற யாராச்சும் பண்ணி அப்படி விட்டுருவாங்களா? Facebookல பதினெட்டு பத்தொன்பது இருபது வயசு பையன் ஏதாச்சும் ஒண்ணு கிரிட்டிசைஸ் பண்ணி எழுதுனா திமுக அரச நைட்டு பன்னெண்டு மணிக்கு வீட்டுல போய் அவனை தூக்கிட்டு வரீங்களா? ஜாமீன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி வந்துட்டு ஜெயில போட்டுறீங்களா? ஆனா ஒரு லேடி போலீஸ இந்த மாதிரி பாலியல் சண்டல் பண்ண திமுக காரனை என்ன சார் பண்ணீங்க மிஸ்டர் ஸ்டாலின்? ஒண்ணுமே பண்ணல. அதே போல பார்த்தோம்னா பல்வேறு இடத்துல திமுக நிர்வாகி மோசமா நடந்துக்கிறான். இப்ப ரீசெண்டா வந்திருக்கிறத ஒருத்தன் கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி ஆதரவற்ற பெண்கள் இருக்கிறாங்களே, அப்பா இல்ல, கேட்கறதுக்கு நாதி இல்ல, பெரிய சப்போர்ட் இல்ல, இப்படிலாம் இருக்கிறாங்களே, அந்த மாதிரி பெண்களா கல்லூரி மாணவிகளா சின்ன சின்ன பிள்ளைங்களா பார்த்து பழகி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டு போலியா நிறைய பேரை கிட்டத்தட்ட இருபது பெண்கள் அந்த மாதிரி ஏமாத்திருக்கிறதா இப்ப இந்த பாதிக்கப்பட்ட மாணவியை சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டு திமுகவோட முக்கிய தலைவர்களுக்கு இவங்களை சப்ளை பண்றான். கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒய்ஃபையே, ஒரு கல்யாணம் பண்ணவனுக்கு இது என் ஒய்ஃபு, உயிரை கொடுத்தாவது அவளை காப்பாற்றணும், அவளோட கண்ணியத்தை காப்பாற்றணுங்கிற உணர்வு இருக்கும். இவன் பல கல்யாணம் ஆனா இருபதுக்கும் மேற்பட்ட பெண்களை ஏமாத்திருக்கிறதா பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணு சொல்றாங்களே, இவன் கல்யாணம் பண்ணிக்கிட்ட பெண்ணு தான் சொல்றாங்க. இதுக்கு மேலேயே அவங்க வேற யாரும் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் வெளில வந்து சொல்றேன்றாங்க. அவன் திமுக இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளுக்கு, முக்கியமான ஆட்களுக்கு இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி நிறைய பிள்ளைங்களை சப்ளை பண்றான். அந்த பொண்ணு சொல்றான், எவ்வளவு கொடுமைங்க நம்ம தமிழ்நாட்டுல நடக்குது, இதெல்லாம் நினைச்சே பார்க்க முடியாது. அவன் கேட்டோம்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கார்ல, அவர் பெரிய வீரன் மாதிரி பேசுவாரு, அத்தனையும் பொய், அத்தனையும் மோசம். udhayanithi யோட ரசிகர் மன்ற தலைவர் தானே, அப்புறம் எப்படி இருப்பாரு? உன் நண்பனை யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன் தானே எல்லாமே சொல்லுவாங்க. இப்ப udhayanithi யை நண்பரா வச்சிருக்கக்கூடிய இவர்கிட்ட நம்ம எப்படி நல்ல விஷயத்தை எதிர்பார்க்க முடியும்? இவர்கிட்ட பிஏவா இருக்கக்கூடிய ஒருத்தன் எப்படி இருப்பான்? அவன் பேரை சொல்லித்தான் இந்த திமுக நிர்வாகி கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு லேடிய, சின்ன பொண்ணை, காலேஜ் ஸ்டூடெண்ட்டை சப்ளை பண்றதுக்கு வந்துட்டு முயற்சி பண்ணியிருக்கிறான். எவ்வளவு கொடுமை. இதுல என்ன விஷயம்னா, நாம என்ன சொல்றோம்னா, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிங்கிறது மிகப்பெரிய ஆர்கனைசேஷன், லட்சக்கணக்கான உறுப்பினர்கள் இருப்பாங்க, ஆயிரக்கணக்கான நிர்வாகிகள் இருப்பாங்க. எல்லாரையும் நாங்க இன்டர்வியூ வச்சாதான் சார் எடுக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நியாயம் இருக்கு. ஆனா தவறு செஞ்சப்புறம் ஒரு அரசாங்கம் எப்படி நியாயமா நடுநிலையோடு செயல்படுது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த கட்சி தலைவர்கள் நல்ல தலைவர்களா இல்ல அவங்களே மோசமானவர்களா அப்படின்னு நம்ம முடிவு பண்ண முடியும்.
அது கட்சியிலேருந்து
இவங்க போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, கம்ப்ளைண்ட் எடுக்கணும்ல. அவன் திமுக நிர்வாகிங்கிற ஒரே காரணத்துக்காக போலீஸ் வந்துட்டு கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேங்குதுன்னா என்ன அர்த்தம்? போலீஸ் நியாயமா தான் இருக்கும். இவ்வளவு மோசமான ஆட்கள்லாம் நம்ம எஃப்ஐஆர் போட்டு உள்ள தள்ளணும்னு ஆசைப்படும். ஆனா அந்த திமுக நிர்வாகி என்ன செஞ்சிருப்பான்? தப்பு செஞ்சவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ப்ரெஷர் கொடுத்திருப்பான். யாராச்சும் முக்கியமான திமுக ஆளு ஒருத்தருக்கு போன் பண்ணி, அண்ணா இந்த மாதிரி மாட்டிக்கிட்டேன், நீங்க கொஞ்சம் போலீஸ்கிட்ட பேசுங்க. அந்த நிர்வாகி இப்ப திமுகவோட கொஞ்சம் மேல உள்ள நிர்வாகி என்ன நினைப்பான்? இவன் தான் நமக்கு சப்ளை பண்ணிருக்கிறானே, நமக்கு உதவி பண்ணிருக்கிறானே, அதை இவனுக்கு நம்ம உதவி பண்ணுவோம். ஒருவேளை இவன் மாட்டிக்கிட்டா நம்மளும் சேர்ந்து மாட்டிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. இப்போ இவன் யார் யாருக்கெல்லாம் பெண்களை சப்ளை பண்ணானோ அப்படிப்பட்ட தலைவர்கள், திமுக தலைவர்கள்லாம் இவனுக்கு உதவி பண்ணாம போயிருந்தா அவன் என்ன செய்வான்? கடுப்பாயே, ஏய்யா நான் உங்களுக்காக தான் எவ்வளவு அட்டூழியம் பண்ணேன், அராஜகம் பண்ணேன், நீங்க எல்லாம் என்ஜாய் பண்ணி விட்டு இப்ப எனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நீங்க என்ன கண்டுக்காம இருக்கீங்களா அப்படி சொல்லி அவன் வந்துட்டு அப்படியே எல்லாத்தையும் உண்மையை சொல்லிட்டாங்கன்னா என்ன ஆகும்? அப்ரூவரா மாறிட்டு இவங்க எல்லாம் மாட்டிப்பாங்களே. அதனால தான் திமுகவுல முக்கியமான ஆட்கள், மேல்மட்டத்துல உள்ள ஆட்கள் எல்லாம் பிரஷர் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா போலீஸ் வந்துட்டு, தமிழ்நாடு போலீஸ் நேர்மையான போலீஸ் எனக்கு தெரியும், தமிழ்நாடு போலீஸ் மேல எனக்கு அவ்வளவு பெரிய மரியாதை உண்டு. ஆனா அவரு அவங்களோட கைகள் கட்டப்பட்டு இருக்கே, என்ன பண்ணுவாங்க? ஹைகமாண்ட் என்ன சொல்லுதோ அதை கேட்க வேண்டிய சூழ்நிலையில மாட்டிக்கிட்டாங்களே அவங்க. சோ திமுக காரன் தப்பு பண்ணாலும் நீ இந்த கட்சியா அந்த கட்சியான்னு பார்க்க மாட்டேன். குறிப்பா பெண்கள் விஷயத்துல தப்பு பண்ற, ஏடா ஒரு இருபது பொண்ணியாட நீ கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி இந்த மாதிரி திமுக காரனுக்கு சப்ளை பண்ணுவ, இது எவ்வளவு பெரிய அட்டூழியம் அப்படின்னு சொல்லி நேரடியா udhayanithi யும் ஸ்டாலின் இதுல தலையிட்டு இருக்கணுமா இல்லையா? அவனை தூக்கி உடனே உள்ள போட்டிருக்கணும். சார், ஆம்ஸ்டாக்கு ஆம்ஸ்டாங்க கொலை வழக்குல சும்மா மக்கள்லாம் வந்துட்டு உணர்ச்சி வசப்படுறாங்கன்னு சொல்லி ஒருத்தனை பிடிச்சி என்கவுண்டர் பண்ணீங்களே, இருபதுக்கும் மேற்பட்ட இளம் பெண்களோட வாழ்க்கையை அழிச்சிருக்கிறான்ல இந்த திமுக நிர்வாகி. என்கவுண்டர்ல போடுங்க சார். இவ்வளவு நாளா நீங்க என்கவுண்டர்ல போடல. அப்ப திமுக காரனா என்ன அட்டுழினாலும் பண்ணலாம். இருபதுக்கும் மேற்பட்ட பெண்களோட வாழ்க்கையை அழிக்கலாம், திமுக காரர்களுக்கே சப்ளை பண்ணலாம், அவங்களையே லேடி போலீஸை வந்துட்டு என்னன்னாலும் பண்ணலாம். அப்ப நீங்க என்னன்னாலும் பண்ணலாம், உங்களை கேட்க யாருமே இல்லை. தமிழக மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கே ஓட்டு போட நினைச்சிட்டு இருக்கீங்களா? தமிழக மக்கள் எதை பொறுத்துக்கிட்டாலும் பொறுத்துப்பாங்க. ஆனா பெண்கள் விஷயத்துல விளையாடக்கூடிய இந்த திமுகவை தமிழக மக்கள் மன்னிக்கவே மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல ஒரு பெண் கூட, தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண் கூட திமுக ஓட்டு போட மாட்டாங்க. அந்த நிலை வருதா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
சார், இங்க கூட்டணி பார்த்தீங்கன்னா தினந்தோறும் நாளுக்கு நாள் வந்துட்டு பரபரப்பாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு சார். விஜய் அவர்களின் கூட்டணி தொடர்பாக ஆதவ் அர்ஜுன் வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு சார். கொள்கை எதிரியான பாஜகவுடன் கூட்டணி என்றதே கிடையாது, அவருடன் அதிமுக இருப்பதனால அவங்களுடன் கூட்டணி கிடையாது அப்படின்னு இருக்காரு. அப்ப விஜய் அவர்கள் நான்காவது நான்கு முனையால் மூன்றாவது முனையாக வந்து பார்த்தீங்கன்னா தனித்து தான் போட்டியிட போகிறாரா சார் இங்க தமிழகத்துல?
போடட்டும். நாங்க அவர் ஒரு பெரிய ஒரு ஃபோர்ஸாவே நினைக்கலங்க. விஜய் ஒரு சினிமா நடிகர் வந்திருக்கிறார். என்னை பொறுத்தளவு நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன், விஜய் என்பவர் திமுகவோட பி டீம் தான். எப்படி ரஜினிகாந்த் வந்துட்டு ஆட்சிக்கு அரசியலுக்கு வரப்போறேன்னு சொன்ன உடனேமே ஆகா திமுக தோத்துரும், நம்மளால ஆட்சிக்கு வர முடியாது, ரஜினிக்கு வந்துட்டு மக்கள் மத்தியில மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு, அதனால நம்ம என்ன செய்யணும்னா ரஜினி அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கமலஹாசனை இறக்கி விடுவோம். கமல் வந்துட்டு கட்சி ஆரம்பிச்சு திமுகவை எதிர்த்து பேசுற மாதிரி பேசட்டும், அப்ப மக்கள் எல்லாம் அவருக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறதுக்காக கமலை இறக்கி விட்டாங்க. கமல் கொஞ்சம் வருஷம் அப்படியே வந்துட்டு நான் திமுகவோட எதிரி அப்படிங்கிற மாதிரி பேசி இப்ப இந்த திமுக காலிலே போய் விழுந்துட்டார். உண்மை என்னன்னு தெரிஞ்சு போச்சா? கமல் என்பவர் திமுகவின் பி டீம்னு தெரிஞ்சு போச்சு. அதே மாதிரி தான் விஜய். தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சியை தலைவர் Annamalai அவர்கள் மிகப்பெரிய சக்தியாக வளர்த்து வைத்திருக்கிறார். இன்னைக்கு பாஜக தமிழகத்துல ஒரு அசைக்க முடியாத அரசியல் சக்தி. இளைஞர்கள், பெண்கள், பெரியவர்கள், படித்தவர்கள், பாமரர்கள் எல்லோருமே இன்னைக்கு பாஜகவை விரும்புறாங்க. ஏன்னா திமுக வந்துட்டு ஒப்பற்ற உலக தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் குறித்து அவதூறு பிரச்சாரம், பொய்யார பொய்யான பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்துச்சு. தலைவர் Annamalai அவர்கள் உள்ளிட்ட பாஜக தலைவர்கள் எல்லாத்தையும் உரத்து உண்மையை சொல்ல ஆரம்பிச்சாங்க. நரேந்திர மோடி எப்படிப்பட்ட நல்ல தலைவர், நாட்டு மக்களுக்கு எவ்வளவு நல்லது செய்திருக்கிறார், குறிப்பாக தமிழ் மொழி மீதும் தமிழர் பண்பாட்டின் மீதும் தமிழக மக்கள் மீதும் அவருக்கு எவ்வளவு பிடிப்பு இருக்கு, அக்கறை இருக்கு, எல்லாத்தையும் சொன்னதும் மக்களுக்கு புரிஞ்சு போய் இன்னைக்கு நாங்க கிட்டத்தட்ட பன்னெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு வந்துட்டோம். தமிழகத்துல BJP ங்கிற ஒரு தேசிய சக்தி, நல்ல அரசியல் சக்தி வளர்ந்துகிட்டு இருக்கு. இது இப்படியே போனா திமுகவுக்கும் திமுக கூட கூட்டணியில இருக்கக்கூடிய சில சுயநல அரசியல் கட்சிகளுக்கும் பிரச்சனைன்னு தெரிஞ்சு இதை கொஞ்சம் நம்ம சப்ரஸ் பண்றதுக்கு ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லி விஜய் இறக்கி விடுறாங்க. அதனாலதான் விஜய் என்ன சொல்றாரு, திமுகவை எதிர்க்கிறது நியாயம், திமுகங்கிறது ஒரு குடும்ப கட்சியாச்சு, ஊழல் பண்ணக்கூடிய கட்சியாச்சு, லஞ்சம் வாங்கக்கூடிய கட்சியாச்சு, எதிருங்க, தமிழக மக்களுக்கு விரோதமான செயலை மட்டுமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்க வந்துட்டு சட்டம் ஒழுங்கு இல்லை, எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை, கஞ்சா போதை எக்கச்சக்கமா இருக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஊழல் அதிகமா இருக்குது, நல்ல நிர்வாகம் இல்லை, கொடுத்த வாக்குறுதி எதையுமே வந்துட்டு சொன்னது சொன்னபடி செய்யல, அந்த திமுகவை எதிர்க்கிறது நியாயம். சம்பந்தமே இல்லாம பெருந்தலைவர் காமராஜர் போன்ற நேர்மையான நல்ல ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களை மிகப்பெரிய நல்ல சித்தாந்தமான இந்து முஸ்லிம் கிறிஸ்டின் அவனும் அவன் மதத்தை ஃபாலோ பண்ணி எல்லாரும் இந்தியனா இருன்னு சொல்லக்கூடிய இந்துத்துவ கொள்கையை ஃபாலோ பண்ணக்கூடிய பாஜகவை கொள்கை எதிரின்னு சொன்னா அப்போ உங்களை பத்தி எங்களுக்கு சந்தேகம் வருதா இல்லையா? அப்படிப்பட்ட விஜயை தமிழக மக்கள் நல்லா புரிஞ்சுப்பாங்க. அதனால விஜய் பக்கம் பெருசா யாரும் போக மாட்டாங்க. விஜய் கூட்டணிக்காக யாரும் இங்க ஒன்றும் பெருசா வந்துட்டு ஏங்கல. அங்க ஒரு காலத்துல எங்க தலைவர்கள் என்ன சொன்னாங்க ஒரு காலகட்டத்துல, சரி இந்த தீய சக்தி திமுக வந்துட்டு தமிழகத்துல மோசமா நடந்துகிட்டு இருக்கு, தமிழகத்தையே அழிக்குது, அந்த குடும்பம் மட்டும்தான் நல்லா இருக்குது, அந்த தீய சக்தியை நம்ம தோற்கடிக்கணும்னா எல்லாரும் ஓர் அணியில நம்ம வந்துட்டு ஒன்று திரள வேண்டும் சொல்லி பாஜக இருக்கக்கூடிய சில தலைவர்களா இருக்கட்டும், அதிமுக இருக்கக்கூடிய சில தலைவர்களா இருக்கட்டும், நாங்க அப்பப்ப பேசியிருக்கிறோம். அதுக்காக விஜய் வந்துட்டு ஒரு பெரிய கட்சிங்கிறதுக்காக இல்ல, இன்னைக்கு சாதாரணமா கட்சி ஆரம்பிக்கக்கூடிய ஒருத்தர் இருந்தா கூட அவரையும் கூப்பிடுவோம். ஏன்னா நம்ம நோக்கம் என்ன, தமிழக மக்களோட புது எதிரி திமுக, அதை தோற்கடிக்கணும், அதுக்காக தான் பேசணும். ஆனா இந்த அழைப்பை வந்துட்டு பெருசா என்னமோ நான் தன்னை வந்துட்டு அசைக்க முடியாத மிகப்பெரிய பாகுபலி நினைச்சுக்கிட்டாரு போல விஜய். அதனால வந்துட்டு இந்த அல்லு சில்லு இருக்குங்களே, ஆதவ அர்ஜுனெல்லாம் யாரு, இந்த நிர்மல்குமார்லாம் யாரு, அவங்களெல்லாம் விட்டு வந்துட்டு கூட்டணி இல்லை கூட்டணி இல்லை. இல்ல என்ன விஷயம்னா விஜய்க்கு பேச தெரியல, பிரஸ பார்த்து எப்படி பேசணும்னு தெரியறதில்ல. அதனால யார் யாரையும் அனுப்பி விடுறாரு. நீங்க ஆதவ அர்ஜுனா பேசுறத பாருங்க, ஒரு கிளாரிட்டி இருக்காது, என்னென்னமே பேசுவார். நிர்மல்குமார் பக பக அப்படிம்பார். இவங்களெல்லாம் நீங்க வந்துட்டு மீடியால விட்டு உங்க கட்சியில பெரிய தலைவர்களை போல நீங்க ஒரு ஒரு பிம்பத்தை இமேஜை காமிக்கிறீங்களே, அப்போ நீங்க எப்படிப்பட்ட ஆளுமைங்கிறது நல்லா தெரியுது விஜய். அல்லு சிலெல்லாம் விட்டு நீங்க வந்துட்டு இந்த மாதிரி அரசியல் பண்ண சொல்றீங்க. யாருமே இன்னைக்கு விஜய் கட்சி தவெக வரணும்னு சொல்லி பெருசாலாம் ஆசைப்படலை. யாராச்சும் ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களோட ஒரே நோக்கம் என்னவா இருக்குன்னா தீய சக்தி திமுகவை படுதோல்வி அடைய செய்ய வேண்டும். அதற்கு நீங்க வந்துட்டு என்ன செய்யறது, ஒரு ஒரு அணில் போல கொஞ்சம் உதவலாமே. மிகப்பெரிய பராக்கிரமம் கொண்ட பலசாலிகள்லாம் இருக்கிறாங்க, ஆனாலும் கூட சாதாரண ஆளு கூட அவங்களால கொஞ்சம் உதவ முடியுமே அப்படிங்கிறதுக்காக தான் கேட்டிருப்பாங்க. மற்றபடி விஜய் வந்துட்டு ஒரு பெரிய போஸ்ட் கிடையாது. விஜய் கட்சி ஒன்றும் பெருசா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது இந்த எலெக்ஷன்ல, தனியா நிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அவர் சீமான் டூ, அதுதான் என்னோட கணிப்பா இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை விஜய்.